فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما اسم كبير ومنافع للناس واسمهما أكبر من نفعهما. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: لعن الله الخمر وشاربها وساقيها وبائعها ومبتاعها وآسرها ومعتسرها وحاملها والمحمولة عليها وآكل ثمنها، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான துல்ஹஜ் மாதம் பிறை இருபத்தி ஒன்று ஜும்மா பெருநாளிலே நாம் நிறைவேற்றுகிற வணக்கங்கள், வழிபாடுகள் இன்னபிற நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர் சந்ததிகளுக்கெல்லாம் நரக விடுதலை அளித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல் ஆலா சுமனபதியை தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் பரிசுத்த முஸ்லிம்களாக, நம்பிக்கை நாணயமுள்ள, இறை அச்சமுள்ள இஸ்லாமியர்களாக நாம் வாழ்ந்து இவ்வுலகிலிருந்து ஏகுகிற போது உண்மை மூமின்களாக, சத்திய மூமின்களாக அல்லாஹுவை சென்று அடைகிற அரும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் அளித்து அருள் புரிவானாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்துகளிலிருந்து, துன்பங்கள், துயரங்களிலிருந்து, மனவேதனைகள், மன உளைச்சல்களிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. நம்முடைய குடும்பங்களிலே, வியாபார ஸ்தலங்களிலே, எல்லா சந்தர்ப்பங்களையும் மன நிம்மதியையும் மன நிறைவையும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பெருஅன்புக்குரிய பெரியோர்களே, சரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், வியாபாரம் சம்பந்தப்பட்டதாக, வணிகவியல் சம்பந்தப்பட்டதாக, குடும்பவியல் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். எதுவானாலும் சரி, நாம் எல்லாவற்றையும் நல்ல முறையில் கடைபிடிக்கிற போது தான் நம்முடைய ஈமான் பிரகாசமடையும், வலுப்பெறும்.
அதே போன்றுதான் ஹுதூது என்று சொல்லப்படுகிற குற்றவியல் சட்டங்கள் இருக்கின்றன. அந்த குற்றவியல் சட்டங்களிலேயும் நாம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் ஏக இறையோனை அஞ்சியும் நாம் வாழ வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்திடத்தில் மது புழக்கம் இருக்கக்கூடாது, விபச்சாரம் இருக்கக்கூடாது, அதே போன்று திருட்டுத்தனங்கள் இருக்கக்கூடாது, கொலை கொள்ளை படிகளெல்லாம் இருக்கக்கூடாது. இவற்றையெல்லாம் நம்முடைய மார்க்கம் பெரும் பாவங்கள் என்று அறிமுகப்படுத்தியிருக்கின்றன, விளம்பரப்படுத்தியிருக்கின்றன. நிச்சயமாக இவற்றிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தினிடத்தில் போதை பழக்கம் இருக்கக்கூடாது, மது பழக்கம் இருக்கவே கூடவே கூடாது. இன்றைய காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தியதன் காரணமாக, விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக பல பேர் பலியாக இருக்கிறார்கள், தங்களுடைய உயிர்களை காவு கொடுத்திருக்கிறார்கள். வேதனைக்குரிய ஒரு விஷயம், அதிலே நம்முடைய இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள் எனும்போது இன்னும் வேதனையாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, மதுவிலக்கு என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வெற்றிகரமான முறையிலே அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. கியாம பரிபந்தம் வரை அந்த மதுவிலக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சரியத்தின் நிலைப்பாடாக இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அடிப்படையாக வைத்து உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ரிவாயத் அறிவிப்பு செய்கிறார்கள். ஃபஜ்தனிபு அல் ஹம்ர, இஸ்லாமியர்களே, மூமின்களே, முஸ்லிம்களே, நீங்கள் மதுவை விட்டு விலகி கொள்ளுங்கள். ஃபைன்னாஹ லா தஜ்தமியூ, அதுவும் ஈமானும் ஒருபோதும் ஒன்று சேராது. ஒருவரிடத்தில் ஈமான் இருக்குமானால் அவரிடத்தில் மது பழக்கம் இருக்கக்கூடாது, மது பழக்கம் உள்ளவரிடத்தில் ஈமான் இருக்காது என்று உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் பேசுகிறது. இல்லா அவுஷக்க அஹதுமா யுஹ்ரிஜ சாஹிபஹு, ஈமான் உள்ளவரிடத்தில் மது பழக்கம் இருக்க முடியாது, மது பழக்கம் உள்ளவரிடத்திலிருந்து ஈமான் வெளியேறிவிடும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். இஸ்லாம் ஈமான் என்பது எவ்வளவு புனிதமான விஷயங்கள், சற்று யோசித்து பாருங்கள். யாராவது ஒருவர் மதுக்கோப்பையை கையில் ஏந்தினார் என்றால் இந்த ஹதீஸ் நினைவுக்கு வந்துவிட வேண்டும். நம்மை விட்டும் நம்முடைய ஈமானே பறிபோய்விடுமே, நாம் இதை குடிக்கலாமா, முஸ்லிம்கள் என்ற அடையாளங்களோடு இருந்து கூட நாம் குடிக்கலாமா என்று உடனே ஒதுங்கிக் கொள்ள தலைப்பட வேண்டும். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த எச்சரிக்கையை விடுக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாடெங்கும் தேசமெங்கும் உலகெங்கும் அந்த மது பழக்கம் சர்வ சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் இது அல்லாஹ் ரசூலால் சபிக்கப்பட்ட விஷயங்கள். அல்லாஹ் ரசூலால் சபிக்கப்பட்ட விஷயங்கள், அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்க முடியாது. ஏதாவது பின் விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கும். நிதி ஆதாரத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டி நாங்கள் மதுக்கடைகளை திறக்கிறோம் என்று அரங்க அரசாங்கத்தினர் கூறுகிறார்கள் என்றால் அதை நாம் ஒருபோதும் ஏற்கவே முடியாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன பகர்ந்தார்கள் என்றால், அல்லாஹ் மதுவையே சபிக்கின்றான். மதுவையே சபிக்கிறான் மட்டுமல்ல, யார் மதுவை குடிக்கிறாரோ, தயாரிக்கிறாரோ, அதற்கு துணையாக இருக்கிறாரோ, விற்கிறாரோ, வாங்குகிறாரோ, ஊற்றி கொடுக்கிறாரோ, சுமந்து செல்கிறாரோ, எவரிடத்தில் சுமந்து செல்லப்படுகிறதோ அவர், அதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானங்களை உண்ணுபவர், சாப்பிடுபவர் எல்லோரையும் அல்லாஹ் சபிக்கிறான். இறைவனுடைய சாபத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த இறைவனுடைய சாபத்திற்கு ஆளாகித்தான் இன்றைக்கு பல உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறது. அது விஷச்சாராயமாக இருந்தாலும் சரி, சாதாரணமான சாராயமாக இருந்தாலும் சரி, அந்த சாதாரணமான சாராயமும் கூட அது விஷச்சாராயத்திற்கு நிகரானது தான். அது மெல்ல மெல்ல மனிதனை கொண்டு கொண்டிருக்கும். எவர் குடிப்பழக்கம் உடையவராக இருக்கிறாரோ அவருடைய முகத்தை பாருங்கள், தோற்றத்தை பாருங்கள், அவருடைய உடல் அமைப்பை பாருங்கள், நடையுடை பாவனைகளை பாருங்கள், எல்லாவற்றிலையும் ஒரு வகையான பலகீனங்கள் இருக்கும், நடுக்கம் இருக்கும், முகத்தின் அழகே கெட்டுப்போகும். சொல்லப்போனால் என்னதான் மேக்கப் பண்ணினாலும் கூட தெரிந்துவிடும். பவுடர் பூசிக்கொண்டு சிகையை அலங்காரம் செய்து கொண்டு முகத்தை அழகுபடுத்தி கொண்டு காட்சி தந்தாலும் கூட இவர் ஒன்னா நம்பர் குடிகாரர் என்பதை நாம் கண்டுபிடித்து விட முடியும். அந்த அளவுக்கு மதுவினுடைய விளைவுகளை, தீமைகளை வெளியேயும் பார்க்கலாம், நம்முடைய உடம்புக்குள்ளேயும் கூட அது பெரும் பாதிப்பை உண்டாக்கி கொண்டிருக்கும். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் படிப்படியாக மது தடை செய்யப்பட்டது. நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். நம்மிடத்திலே கேள்விகள் எழுப்பப்படலாம், திடீரென்று எப்படி நாம் மதுவை தடுக்க முடியும், ஒழிக்க முடியும்? திடீரென்று ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கலாம். சில மாநிலங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகளை மூடுவதாக அறிவிப்பு செய்து மூடவும் செய்தார்கள், மறுபடியும் திறந்து விட்டார்கள். அருமை சகோதரர்களே, என்றால் அவர்களுக்கு அந்த பணத்தின் மேல் உண்டான ஒரு நம்பிக்கை, மதுவினால் கிடைக்கின்ற அந்த வருவாய் மேல் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உருவாகிவிட்டது. ஆனால் உண்மையிலே அருமை சகோதரர்களே, அது குடி குடியை கெடுக்கும் என்று சொல்வது போன்று அது அரசாங்கத்தை மட்டும் பதம் பார்க்காது, யார் குடிக்கிறார்களோ அவருடைய குடும்பத்தையும் அது பதம் பார்க்கிறது என்றால் இதை ஒவ்வொரு அரசாங்கத்தாரும் யோசிக்க வேண்டும். படிப்படியாக அதை தடை செய்ய வேண்டும். அரசாங்கத்திற்கு வருமானம் ஈட்டுவதற்கு ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளை ஆராய்ந்து செயல்படுத்தினால் போதுமானது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மது எப்படி தடை செய்யப்பட்டது என்று கேட்டால், முதலாவதாக இரண்டாம் அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனம் இறங்கியது. இரண்டாம் அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனம், வயஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மது பற்றியும் சூதாட்டம் பற்றியும் உங்களிடத்தில் மக்கள் வினவுகிறார்கள். நபியே, நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அதில் மிகப்பெரிய பாவம் இருக்கிறது. சில பயன்பாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் கூட அதனால் ஏற்படுகிற விளைவுகள் மோசம் என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். இது முதலாவதாக இறங்கிய வசனம் இரண்டாம் அத்தியாயத்திலே இருநூற்றி பத்தொன்பதாம் வசனம். அருமை சகோதரர்களே, இப்போது இந்த ஆயத்தை கேட்ட நண்பர்கள், நபித்தோழர்கள் பலர் குடியை விட்டு விட்டார்கள். இன்னும் முற்றிலுமாக தடை செய்யப்படாத காரணத்தினாலே ஒரு சிலர் அருந்தி கொண்டிருந்தார்கள், மதுவை குடித்து கொண்டிருந்தார்கள். இரண்டாவது கட்டமாக அடுத்த வசனம் இறங்கியது. நான்காம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாம் வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலா வான்தும் சுகாரா ஹத்தா தாலமு மா தக்கூலும். இஷா தொழுகைக்கு பின்னால தொழுவும் செய்தார்கள். ஐவேளை தொழுது கொண்டு இஷா தொழுகைக்கு பின்னாலே சிலர் மது குடித்து கொண்டிருந்தார்கள். சில பேர் மது குடித்த நிலையிலேயே தொழுகையிலேயும் ஈடுபட்டார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் வசனத்தை இறக்கினால், இப்படியெல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், போதையோடு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றாதீர்கள் என்று. மூன்றாவது கட்டமாகத்தான் ஐந்தாம் அத்தியாயம், முதலிலே இரண்டாம் அத்தியாயம், இரண்டாவதாக நான்காம், மூன்றாவதாக ஐந்தாம் அத்தியாயம் தொண்ணூற்றி தொண்ணூறாவது வசனம். அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முற்றிலுமாக தடை செய்தான், மதுவிலக்கையை இறக்கிவிட்டான். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சுமின் அமலி ஷைத்தான். மதுவாக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், சிலைகளாக இருக்கட்டும், குறிபார்ப்பதாக இருக்கட்டும், எல்லாமே அது சைத்தானுடைய செயல்பாடுகள், அசுத்தமான செயல்கள். ஃபஜ்தனிபுஹு, அதிலிருந்து நீங்கள் தள்ளி நில்லுங்கள், விலகி நில்லுங்கள். லா அல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதன் மூலமாக சைத்தான் உங்களை கெடுக்க பார்க்கிறான் என்கின்ற நீண்ட தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூன்று இப்படி வரிசையாக வசனங்கள் இறங்கின.
யோசிக்க வேண்டும் அன்பான சகோதரர்களே. இந்த வசனம் இறங்கிய மாத்திரத்தில் சஹாபிகள் கொஞ்சம் கொஞ்சம் சில பேர் மட்டும் குடித்து கொண்டிருந்தார்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நான் அபு அய்யூப், அபு தல்ஹா போன்ற நண்பர்களுக்கு மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டிருந்தேன். இஷா தொழுகைக்கு பின்னாலே ஒரு நண்பர் வெகு வேகமாக என்னை பார்க்க வந்தார். வந்து சொன்னார், குர்ஆனிலே மது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு விட்டது, அன்னலார் அதை அறிவிப்பு செய்யும்படி தங்கள் அன்பு நண்பர்களை ஏவிருக்கிறார்கள் என்று ஒரு நண்பர் என்னிடத்தில் வந்து வே வேகமாக சொன்னார். நான் உடனே என்ன செய்தேன் தெரியுமா? மது ஊற்றி கொடுத்து கொண்டிருந்த நான் அந்த மது மண் பாண்டங்கள் இருக்கின்றனவே, மண் மது குடுவைகள் இருக்கின்றனவே, மது பானைகள் இருக்கின்றனவே, எல்லாவற்றையும் நான் மட்டுமல்ல அத்தனை சஹாபாக்களும் அந்த குடுவைகளை, மண் பாண்டங்களை, அதாவது மது மண் பாண்டங்களை வெளியே கொண்டு வந்து ஊற்றி அதை நொறுக்கி தள்ளிவிட்டோம். அந்த குடுவைகளை, அந்த மண் பாண்டங்களை, மது குடங்களை எல்லாம் நாங்கள் நொறுக்கி தள்ளிவிட்டோம். அதற்கு பின்பு நாங்கள் மதுவை சீந்தியும் பார்க்கவில்லை. தமிழிலே சீந்தியும் பார்க்கவில்லை என்று சொல்வார்கள் அல்லவா? அத்தோடு நாங்கள் முற்றிலுமாக மதுவை தவிர்த்து கொண்டு விட்டோம் என்று அதில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அருமை சகோதரர், முடியாத காரியமாயுது. ஒருவர் புகை பிடிக்கிறார் என்றால் உடனடியாக அவரால் அதை நிறுத்த முடியாவிட்டால் நாம் அவரை பார்த்து சொல்லும், கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துங்கள், ஒரு நாளைக்கு இத்தனை பாக்கெட் குடிப்பீர்கள், பாக்கெட்டை குறையுங்கள், அதற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுங்கள் என்று சொல்லி நாம் நம்மால் நிறுத்த முடிகிறதா இல்லை? எத்தனையோ பேர் நிறுத்துகிறார்களா இல்லையா? அதே போன்றுதான் அன்பான பெருமக்களே, அதற்கு பின்னாலும் கூட விரல் விட்டு எண்ணுகின்ற அளவுக்கு சொற்ப முஸ்லிம்கள் மது அருந்துவதாக தகவல் வந்தபோது அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். எப்படி தண்டிக்கப்பட்டார்கள்? பேரிச்சம் மட்டைகளால் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், செருப்புகளால் அடிக்கப்பட்டார்கள். மக்கள் மத்தியிலே வைத்து நான்கு பேர் பார்க்கின்ற நிலைமையிலே தண்டிக்கப்பட்டதை பார்த்தவுடனே அந்த ஒரு சிலரும் மனம் திருந்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம் அன்பான பெருமக்களே. எனவே இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மதுவினால் உண்டான அந்த தீமைகளை பார்க்கிறோம். பயங்கர தீமைகள் உருவாகிறது. கள்ளக்குறிச்சியிலே அந்த கள்ளச்சாராயம் அருந்தியதன் காரணமாக அதனுடைய விலை மிகவும் மலிவாக இருக்கிறது என்கிற காரணத்தினாலே, உயர் மதுபானங்கள் குடிக்க நம்மிடத்திலே வசதி இல்லை என்கிற காரணத்தினாலே அவர்கள் அந்த குறைந்த விலையிலே அந்த கள்ளச்ச ஆல்கஹால் கலந்த அந்த கள்ளச்சாராயத்தை குடித்ததன் பேரிலே நூற்றுக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டு சேலத்திலேயும் விழுப்புரத்திலேயும் புதுச்சேரியிலேயும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலே அவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றதோடு மட்டும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள் மட்டுமல்லாமல் பல பேர் தங்களுடைய உயிர் உயிர்களை இழந்து விட்டார்கள்.
பார்க்கிறோம். அவருடைய குடும்பங்கள் இப்போது நிற்கதியாக நிற்பதை நாம் பார்க்கிறோம். நாற்பதற்கும் மேற்பட்ட பேர் கிடைத்த அந்த விவர பிரகாரம் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, சரி, இனியாவது மற்ற மக்கள் திருந்துவார்களா, மாறுவார்களா, மதுவை விடுவார்களா, போதை பழக்கத்திலிருந்து அதை கைகழுவார்களா என்றால் அது படைத்த ரப்புக்குத்தான் தெரியும். அன்பான பெருமக்களே, இதனுடைய விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை இத்தனை பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிறார் என்று ஒரு பட்டியலையே வெளியிட்டிருக்கிறார்கள் பத்திரிகைகளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து, அதற்கு முன்னாலே அறுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் கள்ளச்சாராய அருந்துவதன் காரணமாக எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக குஜராத் மாநிலத்தில் தான் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்த எண்ணிக்கையை சொல்லுகிற போது தலை சுற்றுகிறது. லட்சக்கணக்கில் மக்கள் தங்களுடைய உயிர்களை காவு கொடுத்திருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இதனுடைய விளைவை நாம் பார்க்கிறோம். கவர்மெண்ட் சொல்லுவது என்னவென்று கேட்டால் நிதி நெருக்கடி. அரசாங்கத்தினுடைய அந்த நிதி நெருக்கடியை நாம் சமாளிக்க வேண்டுமென்றால் மதுபான கடைகள் மூலமாகத்தான் சமாளிக்க முடியும் என்று சொல்லுகிற அந்த வாதம் இருக்கிறதே, அந்த வாதத்தை நாம் ஏற்க முடியுமா? ஒருவரும் தலையசைத்து ஏற்கவே முடியாது. என்ன காரணம்? கடந்த காலத்திலே நாம் பெயர்களை சொல்வதில் கொஞ்சம் யோசிக்கவில்லை. ராஜாஜி முதலமைச்சராக இருந்திருக்கிறார், அண்ணா முதலமைச்சராக இருந்திருக்கிறார், கரும வீரர் என்று சொல்வார்கள் அல்லவா காமராஜர் முதலமைச்சர்களாக இருந்த அந்த காலகட்டத்திலே எல்லாம் மதுவிலக்கு இருந்தது, முற்றிலுமாக மது தடை செய்யப்பட்டிருந்தது. அன்றைய காலத்தில் எந்த நிதி நெருக்கடியும் ஏற்படவில்லை. நிதி நெருக்கடி ஏற்படவில்லை என்பதை விட அன்பான பெருமக்களே, அப்போது கிடைத்த அந்த நியாயமான வருவாய்கள் மூலமாக மிகப்பெரிய மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. திரும்பி பார்த்தால் நமக்கு தெரியும். இதோ நம்முடைய மக்களிலே அறுபது எழுபது வயது கடந்தவர்களெல்லாம் இருக்கிறீர்கள். அந்த ஆட்சி காலங்களிலே இருக்கக்கூடியவரெல்லாம், ஆட்சி காலங்களிலே இருந்தவர்களெல்லாம் இப்போது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று யோசித்து பாருங்கள். அன்றைய காலகட்டத்தில் தான் நிறைய அணைகள் கட்டப்பட்டன. கர்ம வீரர் காலத்திலே நிறைய அணைகள் கட்டப்பட்டன, நிறைய பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டன, நிறைய பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டன. மக்கள் நலத்திட்டங்கள், ஏழை நலத்திட்டங்கள் நிறைய நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை வரிசைப்படுத்தி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் மதுவிலக்கு முற்றிலுமாக இருந்தது, முழுமையாக இருந்தது. மதுவிலக்கு என்பது முழுமையாக இருந்தது. அப்படியானால் இன்றைய அரசாங்கங்கள் நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றன. காரணம், பல பேர் அதை கொண்டு பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனிகள் மூலமாக, ஃபேக்டரிகள் மூலமாக மதுக்கள் தயாரிக்கப்படுகின்ற அந்த தயாரிப்பகங்கள் மூலமாக அவர்கள் பயன்பெற்று கொண்டிருக்கிற காரணத்தினாலே அதற்கு அவர்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, நாம் இதை ஒருபோதும் ஏற்கவே முடியாது. காரணம், மதுவினால் ஏற்படுகிற விளைவுகளை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் டூ வீலரை கொடுத்து அனுப்ப முடியவில்லை, வெளியூர்களுக்கு அனுப்ப முடியவில்லை. கார்களிலே செல்லுகிற போது பார்த்து செல்லுங்கள், கவனமாக செல்லுங்கள். நாம் எவ்வளவுதான் தற்காப்பாக இருந்தாலும் கூட எதிரே வரக்கூடியவர்கள் எப்படி வருவார்கள் என்று நாம் சொல்ல முடியவில்லையே. இரவிலே அந்தி சாய்ந்து விட்டாலே, சூரியன் மறைந்து விட்டாலே அதற்கு பின்னாலே நாம் மிகவும் கவனமாக, அது பைபாஸாக இருக்கட்டும், ஈசிஆராக இருக்கட்டும், எந்த சாலைகளில் நாம் சென்றாலும் கூட மிகவும் கவனமாக செல்ல வேண்டியிருக்கிறது. பெரியோர்கள் எத்தனையோ பேர் அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, அவர்கள் நாடாளும் மன்னர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள், மக்கள் மத்தியிலே பிரசித்தம் பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் மதுவுக்கு அடிமையாகி அவர்கள் வீழ்ந்திருக்கிறார்கள். மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி சொல்வார்கள். இந்த அலெக்சாண்டர் இருக்கிறாரே, அவர் மதுவின் அடிமையாகவே ஆகிவிட்டார், ஒரு கோழையாகவே ஆகி அவர் இறந்து போனார். ரோமானிய பேரரசு இருக்கிறதே, அந்த ரோமானிய பேரரசு வீழ்ந்ததற்கு காரணமே அங்கே அதீதமான அந்த மது பழக்கம் தான் காரணம் என்று நாம் வரலாற்று நூல்களிலே படிக்க முடியும். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு அதிகமான குற்ற நிகழ்வுகளுக்கு காரணமே மதுதான். காரணம் எல்லா குற்றங்களுக்கும் தாய் என்கிறார்கள். மதுவை பற்றி, சாராயத்தை பற்றி கூறுகிற போது அரபியில உம்முல் ஹத்தியாத் என்கிறார்கள். ஒரு மனிதன் மது குடித்து விட்டான் என்றால் அவன் எந்த தப்பும் செய்வதற்கு தயாராக ஆகிவிடுகிறான். கண்களை மறைக்கிறது அந்த மது போதை இருக்கிறது, அவருடைய கண்களை மறைக்கிறது. அத்தனை குற்ற செயல்களுக்கும் மதுவே மூல காரணமாக இருக்கிறது. குடிபோதையின் காரணமாக ஒருவன் தற்கொலை செய்ய முயல்கிறான் மட்டுமல்ல, அடுத்தவரை கொலை செய்கிறான் மட்டுமல்ல, சூறையாடல்களில் ஈடுபடுகிறான். தெருச்சண்டைகளுக்கு காரணமெல்லாம் இந்த மதுதான் காரணமாக இருக்கிறது. அதே போன்று சாலை விபத்துக்கள், தினமும் எத்தனையோ சாலை விபத்துக்கள், உயிர் பலிகள், வன்முறை சம்பவங்கள் சம்பவங்கள் போன்ற அந்த சமூகத்திலே நடக்கின்ற அத்தனை குற்றங்களுக்குமே இந்த மதுதான் காரணமாக இருக்கிறது. இந்த மதுவை அனுமதிக்கலாமா? நம்முடைய கவர்மெண்ட் அனுமதிக்கலாமா? யோசிக்க வேண்டும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. இன்றைக்கு சில உதிரி கட்சிகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறுகிறார்கள். என்றைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வர, என்றைக்கு அவர்கள் மதுவிலக்கை அமுல்படுத்த? அன்பான பெருமக்களே, அதை ஒரு பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் இன்ன பண்டிகைகளுக்கு பின்னாலே இத்தனை கோடிகள் அத்தனை கோடிகள் எங்களுக்கு வருமானம் கிடைத்திருக்கிறது.
டாஸ்மாக் கடைகள் மூலமாக என்றெல்லாம் பேசுகிறார்களே, எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம், ஒரு அருவருப்பான விஷயம், ஒரு கேவலமான விஷயம். எனவே அருமை பெருமக்கள், இது ஒரு புறம் இருக்க, நாம் என்ன செய்ய வேண்டியிருக்க, நம்முடைய சமுதாயம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியிருக்கிறது. நாம் ஆரம்பத்தில் எடுத்து சொல்லியது போன்று ஈமானும் மதுவும் ஒருபோதும் ஒன்று சேர மாட்டான். ஈமான் உள்ளவரிடத்திலே மது பழக்கம் இருக்கவே கூடாது. மது பழக்கம் ஒருவரிடத்திலே இருக்குமானால் ஈமான் அவரை விட்டும் கலண்டு போய்விடும் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்களே. எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய அண்டை அயலாரிலே, நம்முடைய சமுதாயத்திலே யாரிடத்திலேயாவது இந்த மது பழக்கம் இருக்குமானால் நம்மிலே ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துகின்ற கடமை உலமாக்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது, நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று மட்டும் நீங்கள் நினைக்காதீர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரா ஃபல்யுகையிருஹு பியதிஹி அவு பில் லிசானிஹி. நீண்ட ஹதீஸ், அருமையான ஹதீஸ். உங்களிலே ஒருவர் பாவச் செயலை கண்டார்கள் என்றால் அவர் தம்முடைய கையினால் அதை மாற்றட்டும், அல்லது நாவினால் சொல்லி திருத்தட்டும், அதுவும் இல்லாத போது மனசிலே வெறுக்கட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுதான் அலாஃபுல் ஈமான் என்றார்கள், குறைந்தபட்ச ஈமான் என்று சொன்னார்கள். இந்த வயதிலே இவன் இப்படி குடிக்கிறானே, இந்த வயதிலே இவன் இப்படி சிகரெட் புகை பிடிக்கிறானே, மனசிலேயாவது நாம் வெறுக்க வேண்டும். இந்த வயசிலே இப்படி ஒரு தான் தோண்டித்தனமாக தருதலையாக திரிகின்றானே என்று மனசிலேயாவது நாம் வெறுக்க வேண்டும். வெறுப்பதற்கு முன்னாலே நம்மளால் இயன்ற மட்டும் இதோபதேசமாக சொல்ல வேண்டும். அப்பா, இதனுடைய விளைவுகள் என்ன தெரியுமா? இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுலேயே வயோதிகத்தை அடைந்தது போன்ற நிலைமையை நாம் நிலைமைக்கு நாம் ஆளாகி விடுவோம் என்பதை நாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பல பேரை பார்க்கலாம் அன்பான பெருமக்களே, அங்கும் இங்கும் விழுந்து கிடப்பதை பார்க்கலாம். முஸ்லிம்களும் அப்படி விழுந்து கிடக்கிற போது எவ்வளவு பெரிய வேதனையாக இருக்கிறது. இரவு நேரங்களில் முஸ்லிம்கள் தள்ளாடி தள்ளாடி வந்து கொண்டிருக்கிற போது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இஸ்லாம் ஒருபோதும் அனுப இதை அனுமதிக்கிறது கிடையாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள், அல்லாஹ் இதை சபிக்கிறான் என்று. குர்ஆன் வசனத்தில் இருக்கிற வமையல் அனில்லாஹு பலன் தஜிதலஹு நசீரா, அல்லாஹ் ஒருவரை சபித்து விட்டால் அவருக்கு உதவக்கூடியவர் யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இறை மறையிலே எச்சரிக்கை செய்துவிட்ட காரணத்தினாலே அந்த கள்ளக்குறிச்சியினுடைய அந்த கள்ளச்சாராய அந்த விபத்துக்கள் இருக்கிறதே, அது நமக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கிறது. இது இன்று நேற்று மட்டுமல்ல, காலாகாலமும் இது போன்ற அந்த சாவுகள் நிகழ்ந்தவாறு தான் இருக்கிறது. இதை நாம் மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயம், நமது நாட்டு மக்கள், தேசத்து மக்கள் எல்லோருமே ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் வெகு சீக்கிரம் அந்த மது பழக்கத்திலிருந்து விடுபட்டார்கள் என்றால், குறிப்பாக நம்முடைய சமுதாயம் விடுபட்டார்கள் என்றால் அவருடைய ஈமான் பாதுகாக்கப்படும், அவருடைய குடும்பத்தில் நிறைந்த ஒரு பரக்கத்து உண்டாகும். குடிக்க குடிக்க குடும்பத்திலேயே மிகவும் பலா முசீபத்துகள் எல்லாம் வருகிறது, அதனுடைய சோதனைகளை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருமை பெரிய.